வணக்கம் Thatha kitchen. இன்றைக்கி என் மகன் வீட்டுக்கு வந்திருக்கிறேன். மீன் குழம்பு வைக்க போகிறேன். நான் நல்லெண்ணெய் வந்து ஒரு 50 மில்லி அது கூடவே இருக்கும், அதை ஊற்றி வெந்தயம் சோம்பு தாளித்து விட்டு கருவேப்பில்லை வெங்காயம் பச்சை மிளகா பூண்டு போட்டு வதக்கியாச்சு. அடுத்து தக்காளியை போட்டு வதக்கிக்குவோம். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இந்த வதங்கினதை வந்து இந்த குழம்புக்கு தேவையானதெல்லாம் போட்டு மல்லித்தூள், குழம்பு மிளகாத்தூள், ஜீரகத்தூள் கொஞ்சம், சோம்புத்தூள் கொஞ்சம் போட்டு உப்பெல்லாம் போட்டு கரைச்சி வச்சுருக்குறோம். அதில் தூக்கி கொட்ட வேண்டியதுதான். குழம்பு கொதிச்சிருச்சு. இப்போ மாங்காயும் அந்த மீனையும் உள்ளே போட்டுற வேண்டியதுதான். இப்போ நான் விலை மீன் வாங்கி அதான் குழம்பு வச்சுருக்கேன். மீன் எல்லாம் உள்ளே போட்டுற வேண்டியதுதான். மீன் முதலே வறுத்துட்டேன். மீன் வறுத்த எண்ணெயில் தான் நான் இப்போ வந்து குழம்பு தாளிச்சு விட்ருக்குறேன். அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நான் எப்பயும் அப்படி தான் வைக்கிறது. அடுத்து என்ன பண்ணுறதுன்னு பார்ப்போம். மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த பக்கத்தில் மீன் வறுவலும் வச்சுருக்கிறேன். நல்லா டேஸ்ட்டாக வச்சாச்சு. சாப்பிட வேண்டியதுதான். சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.